Srilanka தலைநகர் கொழும்பிலிருந்து வெளிவரும் சண்டே லீடர் பத்திரிகையின் ஸ்தாபகரும் அதன் முதலாவது ஆசிரியருமான சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் திகதி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அப்போதைய மஹிந்த ராஜபக்ஷவின் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட கொடிய யுத்தத்தை கடுமையாக விமர்சித்து வந்ததோடு யுத்தத்திற்காக கொள்வனவு செய்யப்பட்ட மிக் விமானங் கொள்வனவு உட்பட ஆயுத கொள்வனவின் போது இடம்பெற்ற பாரிய ஊழல் மோசடிகள் தொடர்பில் தனது பத்திரிகையில் பல தகவல்களை அம்பலப்படுத்திய நிலையிலேயே லசந்த படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இதனால் இந்த படுகொலைக்கும் அப்போதைய பாதுகாப்பு செயலாளரான முன்னாள் ஜனாதிபதியின் சகோதரர் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கும் தொடர்பிருப்பதாக வெளிப்படையாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. எனினும் லசந்தவின் படுகொலை தொடர்பிலான விசாரணைகளை அப்போதைய மஹிந்த அரசாங்கம் கிடப்பில் போட்டிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் திகதி ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை அடுத்து அதிகாரத்திற்கு வந்த மைத்திரி ரணில் அரசாங்கம் லசந்தவின் படுகொலை தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைத்தது. இதற்கமைய லசந்தவின் படுகொலை தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த படுகொலைக்கு இராணுவ புலனாய்வாளர்களுக்கு தொடர்பிருப்பதாக நீதிமன்றில் அறிவித்ததோடு சிலரை கைது செய்து நீதிமன்றில் நிறுத்தினர். அதேவேளை லசந்தவின் பிரேத பரிசோதனை அறிக்கைக்கும் அரச ரசாயன பகுப்பாய்வாளரின் அறிக்கைக்கும் கடும் முரண்பாடுகள் இருப்பதை கண்டுபிடித்திருந்த குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் மற்றுமொரு பிரேத பரிசோதனைக்கு கோரிக்கை விடுத்தார்கள். இதற்கமைய நீதிமன்றின் உத்தரவின் பேரில் லசந்தவின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு இரண்டாவது தடவையாகவும் பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டு இன்றைய தினம் கல்கிச நீதவான் நீதிமன்றில் விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. கல்கிச பிரதான நீதவான் மொஹமட் மிகைலிடம் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு அமைய லசந்தவின் தலை மீது தொடர்ச்சியாக பல தடவைகள் மொட்டையான ஆயுதமொன்றினால் தாக்குதல் நடத்தியதாலேயே அவர் உயிரிழந்துள்ளமை தெரியவந்துள்ளது.